ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Jayamini YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பேபி சீரீஸ். பேபி சீரீஸை பத்தி நான் ஏன் பேசணும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் வச்சு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை இந்த வீடியோல நான் ஷேர் பண்றேன். Okay, let's go into the video. First வந்து ராகி கூழ். ராகி கூழை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றோம்னு ஒரு சின்ன பிரீஃப் கொடுத்துறேன். இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ராகியை வந்து எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால நான் வந்து 2 கிலோ வாங்குவேன். 2 கிலோவை வாங்கி அதை ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லா ஊற வச்சு அடுத்த நாள் வந்து அதை ஒரு வெட் கிளாத்ல, ஒரு காட்டன் கிளாத்ல வந்து அதை நல்லா டைட் பண்ணி ஒரு பைப்பு கீழேயோ இல்லை எங்கேயாவது ஒரு டச் பண்ணாத இடத்துல அந்த இதை வந்து கட்டி வச்சிடணும். கட்டி வச்ச உடனே ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா நல்லா முளை கட்டிடும். முளை கட்டின உடனே அதை டைரக்ட் சன்லைட்ல வச்சு ஒன் டே ஃபுல்லா அதை ட்ரை பண்ணி விட்டுரும். ட்ரை பண்ணிட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம வீட்டுல கடாய் இருக்கும்ல, அந்த கடாயில போட்டு நல்லா வறுத்துட்டு அது கூட நிறைய இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணுவேன். நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து வால்நட். வால்நட் எதுக்கு ஆட் பண்றேன்னா அதுல வந்து பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். நம்மளுக்கு வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, நிறைய டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் 1000 டேஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான டேஸ். 1000 டேஸ்ங்கிறது வந்து 3 இயர்ஸ் தானே. அந்த 3 இயர்ஸ்ல வந்து நம்ம என்னெல்லாம் நம்மளுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இன்புட் கொடுக்குறோமோ அந்த இன்புட்ல தான் அவங்க வந்து ஃபியூச்சரு, அவங்களோட எல்டர் டேஸ் எல்லாமே அதுல தான் அடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து ராகிக்குள்ள அவங்களுக்கு டெய்லியும் ஒரு இன்புட்டா கொடுக்கணும்னு நான் நினைச்சிருக்கேன். அவங்க வந்து அம்மா ஐயோ இனிமேல் ராகிக்குள்ள எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இன்கிரீடியன்ஸ்குள்ள போகலாம். இன்கிரீடியன்ஸ்ல வந்து வால்நட் ஆட் பண்ணியிருக்கோமா. நெக்ஸ்ட் வந்து ஜவ்வரிசி, அவுல். அவுல் வந்து நிறைய பேர் வந்து ஸ்நாக்ஸ் அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா வந்து அதுல இதுல ஆட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து ஒரு நல்ல இன்கிரீடியண்டா இருக்கும். அவுல்லையும் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் மக்கானா, பாதாம், முந்திரி, அப்புறம் பொட்டுக்கடலை, இது எல்லாமே நம்ம வந்து ஒரு பேசிக் இன்கிரீடியன்ஸை ஆட் பண்றோம். இது எல்லாமே நம்ம வந்து வீட்டுல யூஸ் பண்றதா தான் இருக்கும். நம்ம வெளியே போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிறத பாதி அமௌண்ட்டை எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு அது டெய்லி பெனிஃபிட்ஸா கொடுத்துட்டு வந்திருந்தோம்னா டெய்லி.